ஆண்டவர் நம்மை பரிசுத்தத்துக்காக அழைச்சிருக்கிறார். நோவா காலத்துல பாவங்கள் கூக்குரலிட்டு அவர் சமூகத்தை நாடி நிருந்து மனிதர்களா அக்கிரமக்காரர்களா இருந்தார்களா? இன்னைக்கு மனிதர்கள் அப்படிதான் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. இயேசுக்கு விரோதமாக பாவம் செய்து கொண்டிருக்காங்க. கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்து கொண்டிருக்காங்க. தேசத்துல உலகத்துல ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பார்த்தார். ஜலப்பிரவாக நோவா காலத்துல வந்த ஜலப்பிரவாகத்துல வந்து அப்படியே எல்லாரையும் கவுத்து போட்டது. ஒரு மனிதன் தப்பவில்லை, ஒரே ஒரு குடும்பத்தை தவற வைத்து. ரோத்து காலத்திலே அக்கிரமத்தின் பாவத்தின் மிகுதியாக இன்னைக்கு பாவம் செய்து கொண்டிருக்காங்க. ஆண்கள் ஆண்கள் திருமணம் செய்து கொள்ளுகிறார்கள், பெண்கள் பெண்கள் திருமணம் செய்து கொள்கிறார்கள், ஆண்கள் கருத்தரிக்கிறார்கள், குழந்தை பெற்றெடுக்கிறார்கள். எவ்வளவு ஒரு அருவருப்பான காரியங்கள் தேசத்திலேயோ பட்டணத்திலேயோ உலகத்திலே இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அரசாங்கம் இதை அங்கீகரித்துக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு மனிதனும் திராசு அவருடைய கருத்துல இருக்கிறது. தேவன் உன்னை கர்த்தர் ஒரு திராசாக அவருடைய கருத்துல தேவன் உன்னை வைத்திருக்கிறார். தேவனுக்கு விரோதமான பாவங்கள், தேவனுக்கு விரோதமான காரியங்கள், ரகசிய பாவங்கள் இன்னைக்கு உலகம் முழுவதும் இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. யாரும் பார்க்கவில்லை நினைத்துக் கொண்டிருக்கீங்க. தேவனுடைய கண்கள் பூமி எங்க உலாவிக் கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய கண்கள் பூமி எங்க உலாவிக் கொண்டிருக்கிறது. யாரால தப்ப முடியாது, ஒரு மனிதனால தப்ப முடியாது. ஆண்டவர் இயேசு சொன்னார், பூமி அதிர்ச்சி வரும் சொன்னார். இன்னைக்கு பூமி அதிர்ச்சி வந்து கொண்டுதான் இருக்கிறது. கொள்ள நோய்களால வரும் சொன்னார், கொள்ள நோய்கள் வந்து கொண்டுதான் இருக்கிறது. யுத்தங்கள் நடக்கும் சொன்னாரு, யுத்தங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இன்னும் யுத்தங்கள் வரதான் போகிறது. காலம் கொடூர காலமாக இருக்கிறது. எல்லோரும் மன திரும்பக்கூடிய காலங்களா இருக்கிறது. இயேசுவோட ராஜ்யத்தின் சுவிசேஷம் தோ வந்திருக்கிறது சொல்லுகிறார். ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் பாக்கியவான்கள், ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் பாக்கியவான்கள். இந்த இயேசுவை யாரெல்லாம் சொந்த ரட்சகரா ஏற்றுக்கொள்ளுகிறார்கள் பாக்கியவான்கள். இயேசு வரப்போகிறார், இயேசு வரப்போகிறார். கர்த்தராக இயேசு கிறிஸ்து வரப்போகிறார். இது காலம் அல்ல. இன்னைக்கு நம்ம தூங்குற காலம் அல்ல.
இது எழும்புற காலம், எழும்பக்கூடிய காலங்கள். எழும்புன்னு கர்த்தர் சொல்லுகிறார். எழுந்திருவத உன் ஒளி வந்ததுன்னு கர்த்தர் சொல்லுகிறார். பூமி முழுவதும் காரிருள் மூட போகிறது. எல்லோரும் காரிருள் வந்து மூட போகிறது. ஒரு மனிதன் தப்ப முடியாது. கர்த்தருக்காக யாரெல்லாம் வைராக்கியத்தோடு எழும்புகிறார்களோ அவர்கள் மேல கர்த்தருடைய அடையாளங்கள் இருக்கும். கர்த்தருடைய அவர்கள் நெற்றில பெரிய அடையாளங்கள் இருக்கும். இயேசு வரப்போகிறார். கர்த்தர் இயேசு வரப்போகிறார். மன திரும்புங்கள், கர்த்தர் சொல்லுகிறார். உங்கள் பாவத்தை விட்டு மன திரும்புங்கள். தேசத்தில் அருவருப்புகள், பயங்கரமான விபச்சார காரியங்கள், போத பழக்கங்கள், போதைகள், விபச்சாரங்கள், சிறு பிள்ளைகளை கற்பழிக்கிறது, கொலை செய்கிறது. இயேசுவுக்கு அருவருப்பாக இருக்கிறது. இயேசுவுக்கு அருவருப்பாக இருக்கிறது. மன திரும்புன்னு கர்த்தர் சொல்லுகிறார். உங்கள் பாவத்தை விட்டு மன திரும்புங்கள். போதைக்கு அடிமையா இருக்கிறவர்களே, குடிக்கு அடிமையாக இருக்கிறவர்களே, கர்த்தர் சொல்லுகிறார், மன திரும்புங்கள். சினிமா பைத்தியம், நாடக பைத்தியம், இதிலே சிந்தித்துக் கொண்டிருக்கிறவர்களே, மன திரும்புங்கள், மன திரும்புங்கள். இந்த உலகத்தின் வேஷங்களா கடந்து போகும். இந்த உலகத்தின் மாயெல்லாம் கடந்து போகும். இந்த உலகத்துல நீ எதெல்லாம் நேசிக்கிறியோ அதெல்லாம் ஒரு நாள் உன்னை கைவிட்டு விலகி ஓடி போகும். இந்த உலகத்துல நீ எதெல்லாம் நீ நம்பிக்கொண்டிருக்கிறியோ அந்த நம்பிக்கையே உன்னை கைவிட்டும், உன்னை ஏமாற்றி விடும். எங்கள் மீட்பர் இயேசு கிறிஸ்து உயிரோட கூட இருக்கிறார். எங்கள் மீட்பர் இயேசு உயிரோட கூட இருக்கிறார். எங்கள் தேவன் எங்களை அனுப்பி இருக்கிறார். எங்கள் தேவன் எங்கள் மேல் முத்திரையிட்டு இருக்கிறார். போய் சொல்லுங்கள், போய் சொல்லுங்கள். இந்த சுவிசேஷத்தை எடுத்துட்டு போய் தெரு தெருவாக, வீதி வீதியாக போய் சொல்லுங்கள் என்று சொல்லி தேவன் எங்கள் மேலே கட்டளையிட்டு இருக்கிறார். தேவனுடைய கரம் எங்க மேல இருக்கிறது. பிசாசு எப்படியாவது தடை செய்ய நினைப்பான், ஆனா தடையே செய்ய முடியாது. பிள்ளைகள் எழும்புவார்கள் கர்த்தருக்காக வைராக்கியத்தோடு. அவருடைய ராஜ்யத்தின் சுவிசேஷம் அகில உலகமே இன்னைக்கு பரவி கொண்டிருக்கிறது, பரவி கொண்டிருக்கிறது. எத்தனை ராஜாக்கள், அரசர்கள் இந்த இயேசுடைய சுவிசேஷத்துக்காக தடை செய்தார்கள். ஆனா தடை செய்தவர்களா யாருமே இல்லாமல் கடந்து போனார்கள். அந்திபா என்ற ஒரு தேவனுடைய பிள்ளை ஒருத்தர் இருந்தாரு. அவர் வெளிப்படுத்தல் சுவிசேஷத்துல எழுதப்பட்ட ஒரு உண்மை உத்தமமான ஒரு ஊழியக்காரன்.
அவனை கூப்பிட்டு சொன்னாங்க, நீ இயேசுவை மறுதலின்னு சொன்னாங்க. சுருக்கமா சொல்லிடுறேன், இயேசுவை மறுதலின்னு சொன்னாங்க. ஆனா அவனுக்கு ஒரு மிகப்பெரிய தண்டனை, ஒரு மிகப்பெரிய ஒரு காளை வெண்கல அதே மேல செலுத்தி உள்ள அவனை வைத்து அவன் சொன்னான், நான் இயேசுவை மறுதலிக்க மாட்டேன், இயேசுதான் எனக்கு வேண்டும்னு சொன்னான். ஆனா அவனை என்ன பண்ணாங்க தெரியுமா? அந்த காளையில, அந்த வெண்கல அந்த காளைக்குள்ள அவனை வைத்தாங்க. அதுக்கு அடியில நெருப்ப மூட்டுனாங்க. எல்லாம் வேடிக்கை பார்க்கறாங்க. அவன் செத்து போவான், அவன் அழுவான், கதறான். ஆனா உள்ள இருந்து துதியின் சத்தம் எழும்புது. ஆண்டவரே, இவர்கள் பாவத்தை மன்னியும், இயேசுவே, இவர்கள் பாவத்தை மன்னியும் என்று அந்திபா என்றவன் அப்படியாக அந்த காளை உள்ளக்குள்ள, அந்த காளை வெண்கல அந்த காளைக்குள்ள அவன் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறான். திறப்புல நிக்கிறான். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அப்படியாக திறப்புல நிற்கக்கூடிய பிள்ளைகளை கர்த்தர் தேடிக் கொண்டிருக்கிறார். தேசத்தை அழிக்காதபடி, தேசத்தை நாசனம் பண்ணாதபடி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சபையில ஜெபிக்கிற பிள்ளைகளை கர்த்தர் தேடிக் கொண்டிருக்கிறார். ஜெப வீரர்களை கர்த்தர் தேடிக் கொண்டிருக்கிறார். ஜாமக்காரர்கள் தூங்கக்கூடிய நேரம் அல்ல இது. விழிப்பாக, இது விழிப்பாக முழங்கால் படியிட்டு இன்னைக்கு தேசத்துக்காக, உலகத்துக்காக, உலக அழிவுக்காக, சுனாமி பேர் அலைகளுக்காக, கொள்ள நோய்களுக்காக, யுத்தங்களுக்காக ஜனங்கள் கொத்து கொத்தாக மடிஞ்சு நாசம் பண்ண போறார்கள். அவர்களுக்காக திறப்புல நின்று அழுது ஜெபிக்கக்கூடிய கர்த்தர் பிள்ளைகளை தேடிக்கொண்டிருக்கிறார்.